இன்றைய வேத வாசிப்பு 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். இன்றைய நற்செய்தி மெய்யான சுதந்திரம். ரயிலில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த போது ஜான்வி தனது புத்தகத்தின் வாக்கியங்களை அடிக்கோடிட்டு குறிப்புகளை எழுதுவதில் மும்முரமாக இருந்தாள். ஆனால் அருகில் அமர்ந்திருந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே நடந்த உரையாடல் அவளை நிறுத்தியது. அம்மா தனது நூலக புத்தகத்தில் கிறுக்கி வைத்ததற்காக குழந்தையை திட்டிக் கொண்டிருந்தாள். தன் பேனாவை கொண்டு குறிப்பு எடுப்பதை பார்த்து அந்த குழந்தையும் அவ்வாறு தொடர்ந்து செய்யக்கூடாது என்பதற்காக ஜான்வியும் தன்னுடைய பேனாவை கீழே வைத்தாள். நூலக புத்தகத்தை சேதப்படுத்துவதற்கும் உங்களுக்கு சொந்தமான புத்தகத்தில் குறிப்பு எடுப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் குழந்தைக்கு புரியாது என்பது அவளுக்கு தெரியும். ஜான்வியின் செயல்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23-24 வரையில் உள்ள அப்போஸ்தலர் பவுலின் வார்த்தைகளை எனக்கு நினைவூட்டியது. அவ்வாறு நீங்கள் கூறினாலும் எல்லா காரியங்களும் நன்மையை தராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். கொரிந்து பட்டண திருச்சபையின் விசுவாசிகள் கிறிஸ்துவில் தங்களுடைய சுதந்திரத்தை தனிப்பட்ட நலன்களை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பாய் கண்டனர். ஆனால் மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் பக்தி விருத்தி உண்டாக்கவும் அவர்கள் அதை ஒரு வாய்ப்பாக கருத வேண்டும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். மெய்யான சுதந்திரம் என்பது ஒருவருக்கு விருப்பமானதை செய்வதற்கான உரிமை அல்ல, ஆனால் தேவனுக்கு அவர்கள் செய்ய வேண்டியதை செய்வதற்கான சுதந்திரம் என்று அவர் அவர்களுக்கு கற்பிக்கிறார். நாம் நமக்கு சேவை செய்வதற்கு பதிலாக மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக நம்முடைய சுதந்திரத்தை பயன்படுத்தும் போது நாம் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோம்.